Hello friends, welcome to Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான மெமரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இது. இது வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து கட கட கடன்னு வளர்ந்துடுறாங்க. ஆனால் அவங்களோட memories வந்து நம்மளுக்கு வீடியோவாக எடுத்து வைக்கும்போது அதை நம்ம பல வருஷங்கள் கழித்து பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்படி ஒரு வீடியோ தான் இது. வாங்க பார்த்துடலாம். ஸோ என்னடா இது இவ்வளோ லேட்டாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. memories எப்பயுமே லேட்டராக பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.
சொல்லு, பேசு.
இப்போ நான் வந்து எங்கள் வீட்டு தோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் சொல்லுவா?
Hi friends, welcome to Jmomskitchen. நீங்கள் அம்மா
சொல்லு சொல்லு, பேசுங்க.
நீங்கள் இந்த செடிங்க நம்ம மாடி வீட்டு தோட்டம் செடிங்கெல்லாம் நீங்கள் எடுத்தீங்களா வீடியோ?
ம் ம் இல்லை, போடல இன்னும் அந்த வீடியோஸும்.
அது போட்டிங்களா?
அம்மா வீடியோ ஆன்ல வச்சிருக்காங்க.
தெரியும். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் மேலே க மொட்டை மாடியில்
மொட்டை மாடி தோட்டம்,
ஆ மொட்டை மாடி தோட்டம்
என்ன தோட்டம்?
மொட்டை மாடி தோட்டம்.
இப்போ நான் வந்து அவரைக்காய் செடியை காட்ட போகிறேன்.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு
காட்டிட்டு அதில் வளர்ந்துருக்கு காய் நிறையா, அது நான் உங்களுக்கு காட்டிட்டு பறிக்க போகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பறித்தா
ம்
அவரைக்காய் செடி நிறைய வந்திருக்கு. நான் இவ்வளோ நாளாக இங்கே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு தெரியும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க
என்ன சொல்லுவாங்க?
நான் இங்கே இல்லை தானே.
டிசி டிசி கையே விடல நான்.
ஆமாம், தாத்தா வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஜெயஸ்ரீ தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு ஜெயஸ்ரீக்கு வந்து சர்ப்ரைஸாக இருந்தது. இல்லை ஜெயஸ்ரீ,
எனக்கே ஆச்சரியமா ஆயிடுச்சு. எங்கள் அம்மா நிறைய செடி வாருவா வாங்கி வச்சிட்டாங்க.
எத்தனை அவரைக்காய் ஜெயஸ்ரீ?
மூணு.
மூணு பறிச்சிருக்கா. நான் ஒன்று பறிச்சுட்டேன். நாலு அவரைக்காய் ரெடியாக பறிச்சாச்சு. இன்னும் எவ்வளோ அவரைக்காய் இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு அவரைக்காய் இருக்கு பாரு.
அது இன்னும் வளரல.
தோ தோ இருக்கு பாரு. ஆ அதான்
இது ஒன்று நான் பறிச்சுக்கிறேன். ஆமா ஆ கீழே
கீழே போட்டியா?
கீழே உந்துச்சு. பரவாயில்ல, தண்ணியில தான் உந்துது.
ம் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இரு.
உந்துனே இருக்கு.
தட்டை கழுவுடானா? இது இது தட்டை கழுவணும். அது உள்ளே விட்டுட்டியா நீ? அதுக்கு மேலே
நான் வந்து த தட்டுல வைக்க போறேன். தட்டு எடுத்துன்னு வந்திருக்கோம். தட்டுல காய் வைக்க மொத்தம் ஒன்று ரெண்டு.
இதுதான் நான் பறிச்சது. நான் பறித்த அவரைக்காய் மொத்தம் இது வரைக்கும் அஞ்சு அவரைக்காய் பறிச்சிருக்கோம்.
ம் ம்
ஆல்ரெடி ஒரு ஏழு அவரைக்காய் அன்னைக்கு பறித்தோம்.
இதெல்லாம் பறிச்சிடலாமா?
பறிக்கலாமே.
யா, எவ்வளோ பெரிய அவரைக்காய் பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குல்ல? இதுலேயே முத்த முத்தனை அவரைக்காய் இருக்குது.
செம்ம. அப்பா
இதெல்லாம் இதை வந்து நான் வந்து விதைக்கு போட போகிறேன். ஆக்சுவலாக அவரைக்காய் விதை போட்டு தான் வந்தது.
உள்ள இருக்க உள்ள இருக்க மொச்சை மட்டும் எடுத்துட்டு
இதில் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு அவரைக்காய் இருக்குது.
இது நல்லா வளரணும். இந்த மாதிரி நல்லா வளர்ந்த பிறகு பாருங்க, இந்த மாதிரி நல்லா வளர்ந்த பிறகு அதை நம்ம பறிச்சிடலாம். அதையும் நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஓகேயா?
அடியில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குது பாருங்கள். இன்னும் இருக்குது அவரைக்காய். இன்னும் வந்து பூ விட்டுருக்கு. ஸோ இந்த பூ விட்ட இடம்லாம் அவரைக்காய் வரும்.
இதான் பாருங்க, இந்த பூலெல்லாம் நிறையா வரும். இந்த பூல
ஸோ இந்த பூ எல்லாமே அவரைக்காவாக வரும். வர வர நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன்.
புதினா சுத்தமாக வளரவே இல்லை.
நான் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட தக்காளி காமிச்சிருந்தேன் ஆல்ரெடி. அந்த தக்காளியை வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஸ்கொயரல் வந்து ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இது நம்ம வீட்டோட புது செடி, புது வரவு.
இன்னொரு புது செடி காட்ட போகிறாங்க எங்கள் அம்மா.
அப்புறம் இவங்களும் நம்ம வீட்டு புது வரவு. செம்பருத்தி வந்து இப்போ வேறு தொட்டியில் மாற்றிட்டேன். நேற்று தான் இந்த ஷிஃப்டிங் ஒர்க்லாம் பண்ணேன். இன்னும் க்ளீன் பண்ணல இந்த இடத்த. ஃபுல்லாக எல்லாமே மாற்றி மாற்றி வச்சுட்டேன்.
நாங்கள் தாத்தா நாங்கள் எங்கள் தாத்தா வீட்டிலேருந்து வந்த பிறகு எல்லாமே மாறி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. என்னடா இது, அது
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் பறித்த அவரைக்காய்.
எல்லாத்தோட இது மட்டும்தான் பெருசாக்கு. ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு
மொத்தம் எத்தனை அவரைக்காய்? மொத்தம் ஏழு அவரைக்காய் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு செம்பருத்தி வந்து பூக்கிறதுக்காக ரெடியாக இருக்குது. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பூத்துரும்.
நாளைக்கு பூத்துரும். நாளைக்கு
சிலந்தி, ஸ்பைடர் is here.
எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்பைடர் வந்து இங்கே உட்காந்துரும் தெரியுமா உங்களுக்கு?
ஸோ வந்து நம்ம இப்படி தான் இப்போ வந்து வச்சுருக்கோம்.
பூஞ்சை கூட
ஸோ ஃபுல்லாக புளிச்சக்கீரை வந்து பறிச்சுட்டேன். அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை பறிச்சுட்டு எல்லாத்தையும் உடச்சி இந்த மாதிரி நட்டு வச்சுட்டேன் திரும்ப. ஸோ இதுலேருந்து நிறையா கிளைகள் உருவாகும். அதனால் எக்ஸ்டெண்ட் ஹைட் ஆக ஆக ரொம்ப ஹைட் ஆகுது. அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ நல்லா வளருதுன்றதை. ஸோ இப்போதைக்கு நம்மளோட கார்டனில் இருக்கிற சில செடிகள் பாரிஜாதம், செம்பருத்தி, துளசி, அப்புறம் ம் பாரிஜாதம், ரெண்டுமே பாரிஜாதம் தான்.
மாடி வீட்டு தோட்டம் பாரிஜாதம்.
அங்கே அவரைக்காய், அப்புறம் இதிலே வந்து ஒரு மிளகாய் செடி.
இது வந்து எங்க வீட்டில் இப்பதான் வந்து மிளகாய்.
ஆமாம், அது மிளகாய்.
எது இதா?
ஆ அதான் மிளகாய்.
ஆஹா,
இது என்ன செடின்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது என்ன செடி தெரியல.
ஆமா, இதோட ரூட் வந்து கொட்டையா இருக்கு.
இதுவும் அதுவும் பாரிஜாதம்மா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாடித்தோட்டம் வீடியோ தான். இது இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாப்பா பேசியிருப்பா. ஸோ இது அவங்க இல்லாதப்போ எடுத்த வீடியோ, அதனால் நான் ஆடியோ கொடுக்குறேன். நம்ம வீட்டில் மாடித்தோட்டம் ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த வீடை ரொம்பவே இப்போ மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அந்த வீட்டில் வந்து நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்ததுனால நல்லா மாடியும் பெருசாக இருந்ததுனால நிறைய செடி வச்சுருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த கொரோனா டைமில் என்னை வந்து ரொம்ப காப்பாற்றினதே என்னோடய செடிங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஃப்ரெஷ் ஏர் வந்து நம்மளுக்கு செடிகள் மூலியமாக தான் நிறையா கிடைக்கும். நம்ம அதனால தான் வீட்டில் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி செடியாவது வளர்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதினாவும் பொன்னாங்கண்ணி கீரையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு இப்போது நட்டு வச்சோம் அப்படின்னாலே வளர்ந்துரும். அது ரெண்டும் அப்படி வளர்ந்தது தான். அதையே வந்து நிறையா நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோண்டு செடியாக வாங்கிட்டு வந்த இந்த செம்பருத்தி செடி ரொம்ப பெருசாக என்னை விட ஹைட்டாக வளர்கிற வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வெக்கேட் பண்ணதுனால இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஜாதா செடியில் ஒன்று ரெண்டு மூணு பூ பூத்துருக்கு. நாளைக்கு ஒன்று பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய பாரிஜாதம் இப்போது இப்படி தான் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு மாடி தோட்டம் வீடியோ தான். பட் ஆனால் அதில் நிறைய நம்மளுக்கு மெமரிஸும் ஹாப்பினஸும் இருக்குது. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து தக்காளி செடி. நம்ம தக்காளி வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணும்போது கழுவிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம் இல்லையா, அதுலேருந்து வந்த செடி தான். இதுலேயே நான் வந்து நிறைய தக்காளி பறிச்சிருக்கேன். ஸோ தக்காளி, அவரைக்காய் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு போடுற வேஸ்ட்லேருந்து வர்றது தான் இந்த செடி எல்லாமே. அப்படி நான் வந்து வீட்லேயே நம்ம வந்து அழகாக எல்லா காய்கறி வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் டீ தூள், அதை டீ வடிகட்டுற அந்த தண்ணி, அந்த டீ தூளோட வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டுட்டு தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோல், முட்டையோட ஓடு, அப்புறம் பூண்டோட தோல், இப்படி ரொம்ப இயற்கையான விஷயங்களெல்லாம் வச்சு தான் நான் யூஸ் பண்ணேன். ரொம்ப இயற்கையாக நம்ம வீட்டில் வந்து இதெல்லாமே வந்து கிடச்சிது. ரொம்பவே ஹாப்பியாகவும் ரொம்பவே இப்போ வந்து மிஸ் பண்ணுறேன். இது வந்து புளிச்சக்கீரை. நம்ம புளிச்சக்கீரை கிள்ளிட்டு நம்ம நட்டு வைக்கிற அதுலேருந்தே வளரும். ஸோ இது போல் உங்களுக்கும் மாடித்தோட்டம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இப்போ வந்து வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போயும் எனக்கு வந்து செடி வைக்கணும்னு ஆசை தான். பட் இடம் வந்து பற்றாக்குறையினால நம்ம வந்து பெருசாக செடியெல்லாம் வைக்கிறதில்ல. பட் வைக்கணும்னு ஆசை இருக்குது. யாருக்கெல்லாம் திரும்ப நான் வந்து மாடித்தோட்டம் இல்லை வீட்லேயே வந்து சின்னதாக செடி செடி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, திரும்ப வந்து நியூவாக வச்சு அதனோட அப்டேட்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா தயவுசெய்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்ன செடி வைக்கலான்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். Bye bye. Thanks for வாட்சிங்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சாரீ வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் சாரீக்கு லைவும் வரப்போகிறேன். லைவ் சேல் ஸ்டார்ட் ஆக போகுது. கிளியரன்ஸ் சேலும் நிறையா இருக்குது. ஸோ ஆடி ஆஃபர் நிறையா போயிட்டுருக்கு. உங்களுக்கு சாரீஸ் வேணும்னாலும் மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. Bye friends. And குழந்தைங்களை வந்து சின்ன மெமரிஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பேசுகிறாங்க, ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பேச்சை பார்க்குறதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிச்சது, என்ன விஷயம் பிடிச்சதுன்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.